Three.
அஹ் எல்லாருக்கும் இ- இனிமையான வணக்கம். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்து மிக முக்கியமான விடயம். அஹ் இது வந்து குறிப்பாக ரிஃப்யூஜிஸ், கனடாவில் இருக்கிற ரிஃப்யூஜிஸுக்கான ஒரு விஷயம் என்று சொல்லி சொல்லலாம். அதுக்காக நான் ஒரு இமிக்ரேஷன் கன்சல்டன்ட்டும் கிடையாது, அதே மாதிரி நான் ஒரு லோயரும் கிடையாது. ஆனால் மோர் தேன் டென் இயர்ஸுக்கு கிட்ட அகதியாக இருந்தேன். அண்ட் ஆல்சோ இன்றைக்கு வரைக்கும் அகதிகள் தொடர்பான ஆஹ் பிரச்சனைகளில் என்னுடைய ஆர்வத்தை காட்டிக்கிறேன். உண்மையை நான் முடிஞ்ச ஹெல்ப்பை செய்து கொண்டிருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது கனடா இப்போதைய சட்டங்கள், Bill C twelve, Bill C two. குறிப்பாக இது வந்து அகெயின்ஸ்டாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு பேச்சு எல்லாருக்குமே இருக்குது. இதில் Bill C two, C twelve எனக்கு தெரிஞ்ச அறிவு, ஓகே. பில் சி டூவை பொறுத்த மட்டும் அது பார்டர் பார்டர் சம்மந்தமான ஆக்ட். அதே மாதிரி பில் சி டுவெலும் வந்து எல்லாமே அஹ், குடிவரவாளர்கள் பார்டரை செக்யூர் பண்ணுறது, சிபிஎஸ்ஏக்கு ஒரு அதிகாரம் கூடுது என்றால் அது சிபிஎஸ்ஏக்கும் ஐஆர்சிசிக்கும் அதிகாரம் கூடுது, அதான் அந்த ஆக்ட். ஸோ இதில் அகதிகள், ரிஃப்யூஜிஸை இது எப்படி பாதிக்கும்னு சொன்னால், ரெண்டு விஷயம் இருக்கும். இம்பார்ட்டன்ட் விஷயம் தான் ரெண்டு, வெரி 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 இம்பார்ட்டன்ட் விஷயம். ஒன்று வந்து நீங்கள் கனடாக்குள்ளே என்டர் பண்ணி ஒன் இயருக்கு பிறகு ரிஃப்யூஜி கிளைம் செய்யலாது. நான் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து வரும் நினைக்கிறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஏதோ ஒரு மந்த்லேருந்து அந்த கொண்டு அதுலேருந்து வரும். ஸோ ஒன் இயர் நீங்கள் பாஸ் பண்ணால் அதுக்கப்புறம் நீங்கள் ரிஃப்யூஜி கிளைம் செய்யலாது. ரெண்டாவது வந்து நீங்கள் யூஎஸ் போகிற கனடாக்கு என்டர் பண்ணுறீங்கன்னு சொன்னால், கனடாக்கு என்டர் பண்ணி பதினாலு நாளைக்கு உள்ள நீங்கள் உங்களோட ரிஃப்யூஜி கிளைம் செய்திருக்கணும். இது ரெண்டு தான் அதில் ரிஃப்யூஜியை பெருசாக அஃபெக்ட் பண்ண போகிறது. அண்ட் ஆல்சோ இதில் ஐஆர்சிசி ஆஃபீஸருக்கும் சிபிஎஸ்ஏ ஆஃபீஸருக்கும் அதிகாரம் இருக்கும் உங்களோட அப்ளிகேஷனை கேன்சல் பண்ணுறதுக்கு. ஸோ இதெல்லாம் ஃபேக் ரிஃப்யூஜி கிளைமேட்ஸ், அதாவது போலியான அகதி கோரிக்கையை சமர்ப்பிக்கால இதை பற்றி ஒரி பண்ணணும், அதில் கவலைப்படணும். ஏன்னு சொன்னால், நீங்கள் உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி கனடாக்கு என்டர் பண்ணுறீங்கன்னு சொன்னால் நூறு நாள் நீங்கள் வெயிட் பண்ண அவசியம் இல்லை. வந்த உடனே உங்களை ரிஃப்யூஜி கிளைமை செய்யணும் முதலாவது. ரெண்டாவது, யூஎஸ்க்காலே நீங்கள் உங்களோட நாட்டிலேருந்து இங்கே வந்து அகதி கோரிக்கை சமர்ப்பிக்கணும்னு சொன்னால் வந்த உடனே நீங்கள் கொடுக்கணும் அகதி கோரிக்கை. நீங்கள் வெயிட் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ இந்த ரெண்டும் வந்து அஹ், உண்மையான அகதி அகதிகளை பாதிக்காது. ஸோ அதால் இதை பற்றி அதிகமாக அஹ், அகதி கோரிக்கை இப்போ செய்திருக்காங்க, ஒரி பண்ண தேவையில்லை. அண்ட் இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன சொன்னால், இந்த இதெல்லாம் யாருக்காக வருதுன்னு சொன்னால், இப்போ இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்டாக இங்கே வந்து இருந்து ஒன் இயர் படித்து போட்டு ரிஃப்யூஜி கிளைம் சப்மிட் பண்ணிக்க அது வந்து அது அது- அவையை தான் ஃபேக் ரிஃப்யூஜி கிளைம் கேட்டகரிக்கு வருங்க. ஸோ அவைக்காகத்தான் அப்படியான, ஏன்னா இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் ஒர்க்கில் வாராக்கள் எல்லாமே இருக்கிறார்கள். எல்லாருமே அந்த தங்களோட வீசா முடிய தாங்கள் இங்கே இருக்கணுமன்றதுக்காக செய்கிற ஒரே ஒரு வழி தான் இந்த ரிஃப்யூஜி கிளைம். ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த ஆக்டுகள் வருது. ஆனால் இதில் ரிஃப்யூஜிக்கு பாதிப்பு இருக்கா இல்லையாண்டா, உண்மையான சில ரிஃப்யூஜிஸும் பாதிக்கப்படத்தான் போயினம். பட் இல்லையான்னு இல்லை. பட் அதுக்காக ஒரே ஒரு விஷயத்தை நாங்கள் எல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். இன்றைக்கு கனடா, இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற நாடுகளில் அகதிகளுக்கு ஒரு அகதிகளுக்கு எப்பவுமே ஒரு நெ- ஒரு நெகிழ்வுத்தன்மை, ஒரு இசைந்து போகக்கூடிய தன்மை கனடாவில் இருக்குது. ஸோ அதால் கனடா மனிதாபிமானத்தை போய் மதிக்கிற நாடு. இங்கே நீங்கள் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், பல்கலாச்சாரம் எங்களுக்கு எல்லாமே எங்கட மதம் மொழின்றதை விட எல்லா மதம் மொழியையும் அங்கீகரித்து அதுக்குரிய அங்கீகாரம் எல்லாமே கொடுத்துருக்கு. ஸோ அதால் இந்த நாட்டில் அகதிகளுக்கு எப்போவுமே ஒரு நெகிழ்த்தன்மை இருக்கும். ஸோ அதால் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த பிஆர் ப்ராசஸ். ஸோ இன்றைக்கு நீங்கள் போய் உங்களோட பி அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு கேஸ் அக்செப்ட் பண்ணப்பட்டு பிஆர் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது மாதம் ப்ராசஸ் டைம் வந்து காட்டும். ஸோ ஒரு ஒன்பது மாதம் நாங்கள்ண்டா எட்டு வருஷமாக ஏழு எட்டு வருஷம். ஸோ இது பயங்கர லாங் ப்ராசஸ், நான் இல்லைன்னு சொல்லிடலாம். ஆனால் அது வந்து நாளுக்கு நாள் மாறும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற அப்ளிகேஷன் வச்சு தான் அந்த ப்ராசஸ் டைம் இருக்கும். நாளைக்கு அது மாறும், ஒன் மந்தில் அது மாறும். ஏன்னா கூட இனி அப்ளிகேஷன் குறைய இங்கே ப்ராசஸ் டைம் வேகமாகும், வேகமாக உங்களோட ப்ராசஸ் டைம் குறையும். அதுக்காக உங்களுக்கு ஒன் இயர் டூ இயரில் கிடைக்கும் நான் சொல்ல வரையில்லை. ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் இல்லை மேக்ஸிமம் உங்களுக்கான பிஆர் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் அதையும் இப்போ இருக்க ப்ராசஸ் டைம் தொண்ணூற்றொம்பது மாதம் மட்டும் அது இன்னும் போக போக குறையும். ஸோ அதால் இதை வச்சு நீங்கள் பெருசாக புரியணும். ஏன்னா நிறைய பேர் எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறீங்க, எல்லாருமே மோஸ்ட்லி கேட்குற கேள்வி தான், தொண்ணூறு மாதம் என்னன்னா ஃபேமிலியை விட்டு வந்து நாங்கள், ஸோ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு. ஒரே விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் அகதி இந்த நாட்டுக்கு வரைக்கும் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி தான் இந்த நாட்டுக்கு வாரீங்க. ஸோ உங்களோட உயிருக்கு ஆபத்து, இந்த உயிரை காப்பாத்துன்னு சொல்லி இந்த தான் நீங்கள் ரிஃப்யூஜி கிளைம் செய்கிறீங்க. செய்யக்குள்ள அது இந்த ப்ராசஸ் டைம் இதுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கான பிஆர் வந்து சீக்கிரம் கிடைக்கும். ஏன் இந்த ப்ராசஸ் டைம் இப்படி ஹையாக இருக்குது? அதே மாதிரி ஹியூமனிடேஷன் மனிதாபிமான அடிப்படையில் ஒரு அப்ளிகேஷனை போட்டால் அது இந்த process time more than ten year இருக்குது. மோர் தேன் பத்து வருஷமா அப்படின்னா இல்லை, நீங்கள் இருக்க. ஆனால் உங்களுக்கான அந்த அது ப்ராசஸ் டைம் ஏன் இப்படி போட்டிருக்குன்னா, இதில் இதை நீங்கள் ஒரு இதை நீங்கள் எப்படி பார்க்கணும்னு சொன்னால், புதுசாக கனடா கூட வராதீங்கன்றதை இன்டெரக்டாக கவர்மெண்ட் சொல்லுது. இந்த டைம் ப்ராசஸ் டைம் ஒரு நாள் பார்த்தா கனடா அப்ளிகேஷன் போது கனடாக்கு வரதையோ ஒரு தடவை திரும்ப போகிறது இல்லை. ஸோ அப்படியான ஒரு மென்டாலிட்டியை தோற்றுவிக்கணும் இனி வாராக்களுக்குன்ற கதை இப்படி ப்ராசஸ் டைம் லோங்காக இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற ஆட்களுக்கு மோஸ்ட்லி உங்களுக்கு பிரச்சனை வரப்போகிறது கனடாக்குள்ள. நீங்கள் செய்ய வேண்டியது இதில் ஒரே ஒரு விஷயம், இதை நீங்கள் எப்படி என்ன எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ கேஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த இண்டிபெண்டன்ஸ் மொழிபெயர்ப்பாளர்கள் வேற உங்களோட கே நீங்கள் கேஸ் கொடுத்து உங்களுக்கு ஐடி வந்து ஒரு ஒன் ஒரு வருஷம் ஆக மிஞ்சி ஒன்றரை வருஷம் பாஸ் பண்ணி தந்தா உங்களோட கேஸ் ரெடி டு டேக், உங்களோட கேஸை நீங்கள் எடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஏன் கேஸ் வர இல்லைன்னு சொன்னால், அது இப்போ ஒரே லோயர்கிட்ட நூறு ஃபைல் இருக்கு. அப்போ அதில் உங்களோட ஃபைல் எத்தனையா இருக்கணும் உங்களுக்கு தெரியாது. ஸோ அது உங்களோட கையிலையும் உங்களோட மொழிபெயர்ப்பாட்ட கையிலையும் தான் இருக்குது. நீங்கள் போய் உங்களோட இண்டர்பெண்டோட கழிச்சு லோயரை கொண்டு அந்த கேஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது அதுக்கு நிறைய காரணம் சொல்லுவாங்க. அதோட இங்கே நிறைய பேர் இந்த தாழ்மையான எல்லா மொழிபெயர்ப்பாளரும் சொல்லி எல்லா இண்டர்பெண்டன்ஸ் சொல்லி சில இண்டர்பெண்டன்ஸ் நீங்கள் அஞ்சூறுரூவா காசு தாங்க நான் எடுத்தாரேன். இது என்னட்டையே சில மொழி என்னட்டையே ஒரு மொழிபெயர்ப்பாளர் மோதிரம் தாங்க தம்பி கேஸ் எடுத்தாருன்னு கேட்டாங்களும் இருக்கணும். சரியா? அப்போ அதான் சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட, நீங்கள் வந்து எங்களோட இயலாமையை வச்சு காசு மேக் பண்ணாங்க. இது மொழிபெயர்ப்பா இண்டிபெண்டன்ஸ் மேருக்கான கோரிக்கை. நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச நிறைய நல்ல இண்டிபெண்டன்ஸ் இருக்கிறார். நிறைய தங்க வீட்டை கூட்டிக்கிட்டே சா எனக்கெல்லாம் வீட்டை கூட்டிங்க சாப்பாடு வந்து இண்டிபெண்டன்ட் இருக்கிறார். அவன் இந்த ஃபேமிலியோட நான் எவ்வளோ அப்படியே ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறேன், மில்லியன் இல்லை. ஆனால் ஒரு சில செய்கிற அந்த செயல் கிட்டத்தட்ட நான் ஒரு இன்னொரு கிளைண்ட்டை சந்திக்க அந்த கிளைண்ட் சொல்லுது, அஞ்சூறுரூவா காசு கொடுத்தாங்கன்னா இந்த கேஸை நான் வேலைக்கு எடுத்தேன். நோ, அந்த காசு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. கேஸ் இருக்கிறதுக்கு காசு கொடுக்க அவசியமே இல்லை. ஒரு ஒன்றரை வருஷம் முடிய உங்களோட கேஸ் ரெடி டு டேக். உங்களோட உங்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சால் உங்களோட கேஸ் ஆட்டோமேட்டிக்காக எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். ஸோ இதில் நீங்கள் மிஸ்கைட் பண்ணி அஹ், ஒன்றுமே தெரியாமல் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிற எங்கட எல்லாம் எங்கட சகோதரங்க. ஸோ அவங்கள மிஸ் மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு உங்களுக்கு இந்த பட்ட சார்ஜ் ஒரு சார்ஜ் எடுக்கிறீங்க, அதுக்கு மேலால இப்படி இப்படியான விஷயங்களை செய்யாதீங்க என்று சொன்னால் உண்மையிலே நீங்கள் செய்யற பயங்கர பிழையான ஒரு விஷயம். நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்றேன். பத்து வருடம் இந்த நாட்டில் அகதியாக இருந்தேன். எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். ஒவ்வொரு வருஷமும் நான் ஒர்க் பர்மிட் ரெனியூ பண்ணுவோம். அந்த ஒர்க் பர்மிட் வந்து சில வேளை ஆ- உங்களுக்கு ஆறு மாதம் அப்புறம் வரும். வந்தால் வேலை இடத்துல பிரச்சனை, வேலை இடத்துல வேலை தர மாட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சா தான் தெரியும். நீங்கள் மொழி நீங்கள் இந்த நாட்டுக்கு அகதியாக தான் வந்தீங்க. நீங்கள் வந்த மட்டும் கூட அகதி கோரிக்கை எல்லாம் படப்படணும் ஏற்றுக்கொண்டு நீங்கள் இன்றைக்கு நல்ல இடத்துல இருக்கிறீங்க. ஸோ அதால் மற்றது வேலை தேடி வர இன்னொரு விஷயம் என்னடா, ஒர்க் பர்மிட் எக்ஸ்பயர்ட் ஆனால் வேலை செய்யலாதான்ற ஒரு கேள்வி உங்கள் எல்லாருக்குமே இருக்குது. இதுக்கு சிம்பிள் ஆன்சர் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒர்க் பர்மிட்டுக்கு அப்ளிகேஷன் புதுசாக போட்டுட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எலிஜிபிள். ஏன்னா உங்களோட சின் நம்பர் மாறாது, ரைட்? உங்களுக்கு ரிஃப்யூஸ் பண்ணி வந்தால் தான் ஒர்க் பர்மிட் ரிஃப்யூஸ் பண்ணி வந்தால், நீங்கள் ரிஃப்யூஸ் பண்ணி நீங்கள் வேலை செய்யலாம்னு வந்தால் மட்டும்தான் நீங்கள் வேலை செய்யலாது. மற்றபடி நீங்கள் வேலை செய்யலாம். இப்போ உங்களோட கம்பெனி அவங்க நிப்பாட்ட போய் சொன்னால் உங்களோட ஹெச்ஆரை வந்து உங்களோட லோயரோடையோ அல்லது உங்களோட என்ன கதைக்க சொல்லுவாங்க. உங்களோட லோயரோட மோசம் கதைக்க லோயருக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஒர்க் பர்மிட் ஏன்னா ப்ரோசஸ் டைம் கூடவா இருக்கக்கூடியால நீங்கள் அப்ளிகேஷன் ஒர்க் பர்மிட்டுக்கு போட்டிங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். உங்களுக்கு வே- வேலை செய்யலான்னு சொன்னால் ஒர்க் பர்மிட் ரிஃப்யூஸ் பண்ணி வரும். அப்படி ரிஃப்யூஸ் பண்ணி வராத வரைக்கும் நீங்கள் கனடால வேலை செய்யலாம். உங்களோட சின் நம்பர் மாறாது. ஆனால் என்ன, நீங்கள் இஏக்கு போய் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா அண்ணமனோட எங்களுக்கு ஒர்க் பர்மிட் வேலிடாக இருக்கணும். ஸோ அதை நீங்கள் இஏக்கு எக்ஸ்பிளேஷன் பண்ணி போட்டு நீங்கள் ஒர்க் பர்மிட் வந்த உடனே எடுத்து கொடுத்து உங்களோட இஏ எடுக்கலாம், அண்ணமலன் எடுக்கலாம். இப்படி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இது நான் என்னுடைய அனுபவத்தில் தான் உங்களை சொல்கிறேன். ஆனால் இதுக்கு லோ அடுத்தது மொழிபெயர்ப்பாளர்கள், சர்டிஃபைடு ட்ரான் சர்டிஃபை இந்த இமிக்ரெண்ட் கன்சல்டன்ட் எல்லாம் இருக்கணும். பட் மோஸ்ட் எல்லாருமே இதை சொல்கிறேன். ஏன்னா எல்லாருமே இது ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் வச்சு மணி மேக் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்கணும். உண்மையிலேயே ஒர்க் பர்மிட் அப்ளிகேஷன்லாம் நீங்கள் சிம்பிளாக போடுற அப்ளிகேஷன், அதுக்கு thousand thousand five hundred charge பண்ணீங்க. உண்மையிலேயே மிக மிக பிழையான விஷயம். ஒர்க் பர்மிட் அப்ளிகேஷன் ஃப்ரீயாக ஈஸியாக செய்ய வேண்டிய அப்ளிகேஷன். எங்கிட்ட ஃப்ரீயாக செய்யறதுக்கு சில சில ஆர்கனைசேஷன் இருக்குது. ஸோ அதன் மூலம் போய் நீங்கள் உங்களோட ஒர்க் பர்மிட் அப்ளிகேஷனை அட்லீஸ்ட் ஃப்ரீயாக போடுங்க. போட்டால் உங்களுக்கு ஈஸியாக ஒர்க் பர்மிட் வரும். ஒர்க் பர்மிட்டுக்கு சும்மா காசு கட்டாங்க. நீங்கள் ஒன்லி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கட்ட வேண்டிய ஓப்பன் ஒர்க் பர்மிட்டுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கவர்மெண்ட் கட்டுற காசு. அதுக்கு பேர் நீங்கள் காசு கட்ட வேண்டிய அவசியமே இல்லை, ரைட்? நீங்கள் ஒரு இந்த ஒரு இந்த ஒரு ஆள் உங்களுக்கு டைம் கட்ட செய்தாங்கன்னா அவருக்கு ஒரு ஹண்ட்ரட் டாலர்ஸ், அதுக்கு மேலே கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை ஒர்க் பர்மிட்டுக்கு. சிலர் அப்படியே செய்யணும் ஹண்ட்ரட் டாலர்ஸ், சிலர் ஃப்ரீயாக செய்து கொடுக்கணும் ஒர்க் பர்மிட். ஸோ அப்படியான மொழிபெயர்ப்பாளர்களும் இருக்கிறார்கள், அப்படியா இன்டர்பிரண்டர்கள், அப்படியான சமூக சேவை கொண்ட உள்ளம் கொண்டவர் இருக்கிறார்கள். ஆனால் இதையே எங்கட மக்களோட இயலாமையை பயன்படுத்தி தங்களை வளர்க்குறதுக்கு ஒரு சில மொழிபெயர்ப்பாளர் இருக்கிறார்கள். தயவு செய்து அப்படியான வேலையை செய்யாதீங்க. அது உங்களுக்கு இப்போ நீங்கள் காசை மேய்க்கணும், அது உங்களோட சந்ததி, உங்களோட பிள்ளைகள், உங்களோட பிள்ளைகள் பிள்ளைகள் அதுகளை வந்து அஃபெக்ட் பண்ணா பாரவன் எல்லாம் கஷ்டப்பட்டு தான் இங்கே ஒர்க் பண்ணி மணியை ஏர்ன் பண்ணுறான். ஸோ அவன் காசை நீங்கள் ஏதோ ஒரு வழியில ஏமாற்றி உழைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இந்த உலகத்தில் நீங்கள் முன்னேற மாட்டீங்க. ஸோ உழைக்கிறதுக்கும் வாழ்றதுக்கும் நிறைய வழி இருக்குது. ஸோ நேர்மையான வழியில வாழுங்க. அண்ட் ஆல்சோ அகதிகளாகவும் குடிவரவாகவும் ரிஃப்யூஜிஸாகவும் இந்த நாட்டில் இருக்கிறீங்க, என்றைக்குமே கவலைப்படாதீங்க. இந்த நாடு நாங்கள் வாழ்கிற போய் நாடு. நான் உங்களுக்கு பிற என்ன முறை வீடியோவில் உங்களோட கேஸ் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட என்ன செய்யணும், அதுக்கு என்னென்ன வழி இருக்குன்றதை பிற ஒரு வீடியோ, இதே கொஞ்சம் சோ லாங் வீடியோ வந்துட்டு அடுத்த வீடியோவில் தாரேன், கேளுங்க. உங்களோட கேள்விகளையும் வரும்டா என்ன இது கமெண்ட்ஸில் போடுங்க, நான் அதுக்குரிய ஆன்சரை என்னால் முடிஞ்சால் தாரேன். கொஞ்சம் வேலையை பிஸி, பட் இது கண்டிப்பாக சொல்லணுன்றத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி.